அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு எல்லாம் முக்கியமான வேலைகள் பல இருக்கும், ஆனாலும் அதை ஒதுக்கிவிட்டு கவனத்தை எங்களுக்கு இனிமையாக அமைத்து தர வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு வந்து இங்கு உட்கார்ந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை முன்பே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது தாயார் முன்னால் எல்லாம் கூறியது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் அவருக்கு கல்யாணம் நடந்தது. அதன் பிறகு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு எண்பத்தொம்போதில் diploma in teacher education Rover கல்லூரியில் அவர் பயின்றார். அதன் பிறகு அவர் ஓசூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பணி ஏற்று தற்பொழுது நாகமங்கலம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் அவர் பணியை பணியை நிறைவு செய்து மொத்தம் இருபத்தேழு வருடம் ஆகிறது. இதை இது எல்லாருக்கும் அறிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த நிலைமைக்கு எங்களை கொண்டு வருவதற்கு ஒரு ஆணிவேராக இருந்த எங்கள் தாத்தா து பெரியசாமி அவர்களை நான் என் இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மற்றும் கல்யாணத்துக்கு பிறகு தான் வந்து படித்து எல்லாம் போயிருந்தாங்க. அப்போ நாங்கள்லாம் சின்ன குழந்தைங்க. அப்போ வந்து எனக்கு குழந்தைய பார்த்துக்கிட்டே ஆகணும், அப்படி இல்லைன்னா படிக்க முடியாது. இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு பொ பொதுவான ஒரு இதுதான். அந்த சமயத்தில் என்னையும் என் அக்காவையும் பார்த்து கொண்ட எனது சின்னம்மா மற்றும் எனது அம்மை துளசி அம்மாள் அவர்களுக்கு நான் தற்போது நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இருபத்தி ஏழு வருடங்கள் அவர் ஆசிரியராகவும் ஒரு குடும்ப பெண்ணாகவும் பல்வேறு பொறுப்புகள் மற்றும் சவால்களை வெற்றிகரமாக அவர் கடந்து வந்துள்ளார். இந்த வேலை, ஆசிரியர் வேலை பற்றி எங்கள் குடும்பத்திற்கு இது எவ்வளவு முக்கியமானது என்று நான் தற்போது நான் உங்களிடம் பகிர்வதற்கு விரும்புகிறேன். ஒரு குடும்பத்தில் இரண்டு வேலை இருந்தால் அந்த குடும்பம் வளர்ச்சி, அந்த குடும்பத்தின் வளர்ச்சி சற்று நிறைவாக தான் இருக்கும். அது அவர்கள் பிள்ளைகளின் படிப்பு, கனவு, லட்சியம் மற்றும் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுவதற்கு மிகுந்த உறுதுணையாக இருக்கும். எடுத்துக்காட்டாக எங்கள் குடும்பத்திலேயே எனது அம்மா வேலைக்கு வந்த பிறகுதான் எங்களோட தேவைகளை கொஞ்சம் நாங்கள் பூர்த்தி செய்வது செய்து கொள்வதில் சற்று நிறைவாக இருந்தது. எங்கள் இருவருக்கும் ஒரு சிறந்த திருமணத்தை நடத்தி வைத்தார். அதில் ஒரு முக்கியமான பங்கு என் அப்பா அப்பாவுக்கு இணையாக முக்கியமான பங்கு அம்மாவுக்கு உள்ளது. அதன் பிறகு எங்களை நல்ல கல்லூரியில் படிக்க வைத்தார். படிக்க வைத்தது மட்டும் இல்லாமல் இன்று நான் இந்த வேலையில் இருக்கிறதுக்கு காரணம் பார்த்தால் என் தாயார் தான். நான் நான் எஸ்ஆர்எம் கல்லூரியில் பிடெக் மெக்கானிக்கல் படித்துவிட்டு இரண்டு ஆண்டு நான் ஜிண்டால் ஸ்டீல்ஸில் அசிஸ்டன்ட் மேனேஜராக பணிபுரிந்திருந்தேன். அப் அதன் பிறகு நான் இந்த வேலைக்கு நான் முயற்சி செய்ய வேண்டும் என்று நான் பணியை விடுகிறேன் என்று கூறும்போது, பரவாயில்லை, ஒன்றும் பிரச்சனையில்லை, நீ வா பார்த்து கொள்ளலாம் என்று கூறி எனக்கு இன்று நான் மூன்று வருடம் அதற்காக முயற்சி செய்தேன். பட் இருந்தாலும் ஒவ்வொரு நா ஒவ்வொரு தடவையும் எனது கூட நின்று அவர்கள் ஒரு எனக்கு ஊக்குவித்த முறை எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. அதனால்தான் என்னால் இதை இந்த வெற்றிக்கு அருகே என்னால் செல்ல முடிந்தது. அதற்காக நான் தற்போது அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த வேலை இல்லை என்றால் நான் வேலை விட்டு வரும்பொழுது குடும்ப பொருளாதார நெருக்கடி காரணமாக அவர் மறுத்திருக்கக்கூடும். இல்லப்பா, நம்ம ஒரு சம்பளம் அதை வச்சு நம்மளால பண்ண முடியாது, நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப இந்த வேலைங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா நான் என்னையே நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஆசிரியர் வேலை வந்து ஒரு சாதாரண வேலையும் தாண்டி அது நாட்டுக்கே ஆற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொண்டாகும். ஆசிரியரை வந்து ஆசு பிளஸ் இரியர் என்பது ஆசிரியர் என்றாயிற்று. ஆசு என்பதற்கு மாசு, குற்றம் என்றெல்லாம் தமிழில் பொருள் உண்டு. இந்த மாசை நீக்கும் குற்றம் களையும் அவர்களின் பண்பு, அதாவது ஆசிரியர்களின் பண்பு, அதனாலேயே ஆசிரியர் என்று அழைக்கப்பட்டார். திரு திரு திருவள்ளுவர் வந்து அவரோட அதிகாரம் அறிவுடைமையில அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழக்கல் ஆகா அரண் என்று சொன்னார். அதற்கு அர்த்தம் என்னன்னா, ஒரு மனிதனுக்கு பெரிய ஆபத்தோ இல்லை அழிவு வரும்போது அதிலிருந்து காக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி அது வந்து அவங்களுக்கு அறிவு தான். அந்த அறிவு அந்த சமயத்துல வந்து அவங்களுக்கு ஒரு கோட்டை போல கோட்டை போல நின்று அதை வந்து அவங்கள பாதுகாக்கும். அத்தகைய அறிவை, இந்த அறிவு வீட்டிற்கு நாட்டிற்கு மிகப்பெரிய செல்வமாகும். அத்தகைய அறிவை அள்ளி கொடுத்து மாணவர்களின் வாழ்க்கையில் இருளை நீக்க செய்த என் அம்மாவை நினைத்து நான் மிக்க பெருமை கொள்கிறேன். ஒரு ஒரு பொருள் பூமிக்கு அடியில் மிக அதிகமான அழுத்தத்தை எதிர்கொண்டு தன் தனித்துவத்தை மாற்றிக்கொண்டு மிகவும் உயர்ந்த விலையா மதிக்கத்தக்க மதிக்கத்தக்கதாக உருவாகிறது, அது வைரம். அதுபோல என் அம்மாவும் வாழ்வில் பல அழுத்தத்தை எதிர்கொண்டு மிகவும் மதிக்கத்தக்க உயர்ந்த இடத்தை அடைந்துள்ளார். அதற்காக வைரத்தை போல இருந்ததற்காக என் அம்மாவுக்கு என்னால் முடிந்த ஒரு சிறிய வைரத்தை நான் பரிசாக அளிக்கிறேன்.
வயர் எனக்கு சர்ப்ரைஸ். சொல்லவே இல்லை.
காரணம் என் அப்பா தான். அவருக்கு ஐம்பது சதவீதம் அவருக்கு முக்கிய பங்கு. அவர் இல்லைன்னா ஒண்ணுமே பண்ணிருக்க முடியாது. ஏன்னா எல்லா இதையும் நான் இப்போ வெளியில எல்லார் வீட்டிலையும் இப்படி தான் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து என்னதான் இருந்தாலும் அவங்க வீட்டில் வந்து பார்த்துட்டு ஒரு வேலை செய்கிறதோ, ஒரு பாத்திரம் கழுவுறது, துணி துணி துவைக்கிறது, இது எல்லாமே வந்து ஒரு கூட உறுதுணையாக நின்று ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஃபோன் பண்ணால் என்னப்பா என்னப்பா பண்ணுறீங்க, என்னப்பா பண்ணுறது, துணியை துவைச்சா காய வச்சேன் அப்படிம்பாரு. இல்லை, இது வந்து எதுக்கு நான் சொல்றேன்னா, என்னை வளர்த்ததும் வந்து எங்கள் அம்மா அப்படி தான் வளர்த்தாங்க. நான் சின்ன வயசாக இருக்கும்போது வந்து உனக்கு வந்து வேலைக்கு போகிற பொண்டாட்டி வந்துட்டானா நீனும் இதெல்லாம் பண்ணுண்டா அப்படின்னு அப்பையிலிருந்தே எனக்கு வந்து காய்கறி வெட்டுறது, துணி துவைக்கிறது, துணி அலசுறது எல்லாமே. இன்றைக்கும் நான் வந்து எங்கள் வீட்டுக்கு நான் இதை தான் பண்ணுவேன். என் வீட்டில் நான் பண்ணுறதுக்கு எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, அது என்னோட வீடு, நான் பண்ணுவேன். அதுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக ஒரு முக்கியமான காரணம் வந்து எங்கள் அப்பா தான். அவர் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஒரு வெற்றிகரமாக ஒருத்தங்க முடிக்கணும்னா அவங்க எங்கள் அப்பாவோட உறுதுணை இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதனால் இவருக்கும் நான் வந்து இப்போ ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.